السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن نقص أحسن القصص. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடி முடித்திருக்கிறோம். இந்த சுதந்திரத்தினுடைய அருமை இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாது. காரணம், அவர்கள் சுதந்திர இந்தியாவிலே பிறந்தவர்கள். சுதந்திரத்திற்கு முன்னால் பிறந்து சுதந்திரம் கிடைக்காமல் அடிமை தழையில் வாழ்ந்த அந்த மக்களுக்குத்தான் இதனுடைய அருமை புரியும். பேசுவதற்கு, எழுதுவதற்கு, கருத்துக்களை சொல்வதற்கு, ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சுதந்திரமாக செல்வதற்கு, இப்படி எல்லாவற்றுக்கும் தடையாக தழையாக இருந்த அந்த காலகட்டத்தில்தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை உணர்வை ஊட்டி மக்களை வார்த்தெடுத்து மிகப்பெரிய போராட்டத்தின் வழியாக இந்த சுதந்திரத்தை நம்முடைய முன்னோர்கள் கட்டி தந்திருக்கிறார்கள். எல்லா மக்களும் இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள் என்றாலும் இஸ்லாமிய பெருமக்கள் அவருடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. வரலாற்றை அதனுடைய உண்மையான போங்கோடு பார்க்கிற எவருக்கும் இந்த உண்மை கட்டாயம் தெரிய வரும். வேறு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் உண்மையான முறையிலே வரலாற்றை அணுகுகிற போது இந்த சுதந்திர போராட்டத்திற்கு முஸ்லிம் சமூகத்தினுடைய பங்களிப்பு எவ்வளவு உயர்ந்தது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்லலாம். நாடு மிகப்பெரிய தழையில் இருந்தபோது, மிகப்பெரிய கட்டுப்பாட்டில் இருந்தபோது, ஒவ்வொரு ஊராக பயணம் செய்து தஃப் என்கிற கொட்டை அடித்து ஃபக்கீர்கள் எனப்படுகிற இஸ்லாமியர்கள்தான் பொதுமக்களிடத்திலே மிகச் சுலபமாக விடுதலை உணர்வை கொண்டு போய் சேர்த்தார்கள். அதிலே முக்கியமானவராக, தலைவராக அஹமதுல்லா ஷா கருதப்படுகிறார்.
ஃபக்கீர்கள் எளிய கோலத்தில் இருப்பார்கள், யாசகம் கேட்கிறவர்களைப் போல இருப்பார்கள், பாடல்கள் படிப்பார்கள். அந்த பாடல்களிலே இந்த தேசத்திற்கு வேண்டிய விடுதலை உணர்வுகள் இருக்கும். அதைத்தான் ஒவ்வொரு இடமாகச் சென்று அவர்கள் அதை கட்டி காத்தார்கள். அப்படி கிடைத்த இந்த சுதந்திரத்தை பேணி காப்பது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் வரலாறுகள் மறைக்கப்படுவதற்கான பல்வேறு முகாந்திரங்கள் தோன்றியிருக்கிறது. இந்த நிலையிலே முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. தன்னுடைய சொந்த வரலாற்றை அப்பழுக்கில்லாமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிற பணிகள் இருக்கிறது. அதை ஒவ்வொருவருமே செய்ய வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இயக்கமோ அல்லது குறிப்பிட்ட மனிதர்களோ இதை செய்வது சாத்தியமில்லாது. அவரவர் தங்கள் பங்களிப்பாக தங்கள் பங்குக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதுவெல்லாம் அறவழியில் நின்று செய்ய வேண்டியது கடமையாக இருக்கிறது. ஒவ்வொருவருமே வரலாற்றை உணர்ந்திருக்க வேண்டும். வரலாறு என்பது மிக முக்கியம். வரலாறை உணராத சமூகம் நிச்சயமாக வாழாது, அது வீழ்ந்து போகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனிலே பல்வேறு வகையான வரலாறுகளை சொல்லுகிறார். அதனுடைய நோக்கம் அடுத்த தலைமுறைக்கு அந்த செய்திகளை கொண்டு சேர்ப்பது தான், நல்ல நடைமுறைகளை கொண்டு சேர்ப்பது. அந்த அடிப்படையிலே இந்த சமூகம் எப்படியெல்லாம் வந்தது என்கிற வரலாற்றை சொல்ல வேண்டும். இஸ்லாம் தோன்றிய வரலாறு நம்மிடத்திலே இன்றைக்கு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கண்ணியமிக்க சஹாபாக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வரியை கூட விடாமல் அப்படியே இரண்டு கைகளிலும் நெஞ்சங்களிலும் ஏந்தி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட்டார்கள். வல்லிஹூ அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை எடுத்துச் சொல்லுங்கள் என்கிற நபிமொழியின் கட்டளை கிணங்க செயல்பட்ட சஹாபாக்களால் இன்றைக்கு இஸ்லாமிய வரலாறுகள் பாதுகாக்கப்படுகிறது. வெறும் வரலாறு மட்டுமல்ல, அதை அறிவித்த அறிவிப்பாளர்களுடைய வரலாறும் பாதுகாக்கப்படுகிறது. எனவே வரலாறை பாதுகாக்க தெரிந்த நமக்கு இது ஒன்றும் புதிய விஷயம் அல்ல, இது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல. ஏற்கனவே இஸ்லாம் சமூகத்தினுடைய மார்க்க சம்பந்தமான வரலாறுகளை நாம் பாதுகாத்தும் பரப்பியும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தியும் நாம் வந்திருக்கிறோம். நமக்கு இந்த சுதந்திர வரலாற்றை பாதுகாப்பதோ அல்லது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதோ ஒரு பெரிய காரியமாக இல்லை. எனவே ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். நாட்டின் வரலாறு என்பது மட்டுமல்ல, வீட்டின் வரலாறு கூட இன்றைக்கு பதியப்பட வேண்டும். நம்முடைய முந்தைய தலைமுறை, அதற்கு முந்தைய தலைமுறை, அதற்கு முந்தைய தலைமுறை என்று அந்த தலைமுறைகளுடைய பெயர்களும் அவருடைய சேவைகளும் அவருடைய வாழ்வியலும் நம்முடைய வாரிசுகளுக்கு கட்டாயம் சொல்லப்பட வேண்டும். அப்படி சொல்லுகிற ஒரு பாங்கை நாம் உருவாக்கி கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த வரலாறுகள் பாதுகாக்கப்படும், அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்லலாம். எனவே இவற்றில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.